ஹாய் வீவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகலாதன். ரேமி சேனலில் சேலம் மாவட்டம் சேலம் மாநகராட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய ஏற்காடு, அதாவது ஏற்காடு ஃபுட்டில்ஸ், ஏற்காடு அடிவாரத்தில் ஒரு ஏக்கர் பரப்பளவில் மெயின் ரோடு ஃபேஸ் பண்ண மாதிரியே, அதாவது ஆன் மெயின் ரோடு ஃபேஸ் பண்ண மாதிரியே ஒரு அற்புதமான 1 ஏக்கர் பரப்பளவில் கிட்டத்தட்ட 18 தனித்தனி வீடுகளும் வீட்டு மனைகளும் இதில் நம்ம சேல்ஸ் பண்ண போகிறோங்க. இந்த லேஅவுட்டை பொறுத்த வரைக்கும் DTCP என்ற அங்கீகாரம் பெறப்பட்ட வீட்டுமனை பிரிவு. அது இல்லாமல் சேலம் மாநகராட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான முதன்மையான வீட்டுமனை பிரிவு. எனக்கு தெரிஞ்ச ஷார்ட் டைமில் இந்த 1 ஏக்கரில் யாரும் லேஅவுட் போடல. ஒரு சூப்பரான அப்ரிசியேஷன் தரக்கூடிய அற்புதமான வீட்டுமனை பிரிவுன்னு சொல்லலாங்க. இந்த வீட்டுமனை பிரிவில் 33 ஃபீட்டில் மெயின் ரோடும், கட் ரோடு 30 ஃபீட்டும், கிட்டத்தட்ட 9 ஃபீட்டில் காம்பவுண்ட் வாலு, என்ட்ரன்ஸில் பெரிய ஆர்ச் வித் கேட்டு, அது இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா சிசிடிவி ஃபுட்டேஜ், அது இல்லாமல் இபி கனெக்ஷன் இருக்குது. சைட் ஃபுல்லாகவே நல்லா காம்பவுண்ட் வால் பண்ணி ரொம்ப ரொம்ப வெரி வெரி நீட்டான ஒரு லேஅவுட்டு. நீங்கள் இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் உடனடியாக வீடு கட்டி உடனே குடி வர்ற அளவுக்கு அற்புதமான அம்சங்கள் இருந்த வீட்டுமனை பிரிவாக இருக்குது. அது இல்லாமல் பார்த்திங்க அப்படின்னா இந்த வீட்டுமனை பிரிவு சுற்றிலும் நிறையா வீடுகள் இருக்குது. அது இல்லாமல் இந்த வீட்டு மனையிலேருந்து கரெக்டாக ஒரு 10 மினிட்ஸ் ட்ராவலிங் டைமில் கிட்டத்தட்ட Velammal Bodhi campus, Indian public school, Narayanan international school, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா Emerald Valley international school, Golden Gates international school, Sri Sesas international school, அது இல்லாமல் சைத்தன்யா டெக்னோ ஸ்கூல், இந்த மாதிரியான சேலத்தில் மிக முக்கியமான இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்கள்லாம் நம்ம சைட்லேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது இந்த சைட்டினுடைய மேலும் ஒரு அற்புதமான சிறப்பம்சம் இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஏற்காடு அடிவாரத்திலேயே இயற்கை எழில் கொஞ்சம் ஒரு பசுமையான சூழலில் கிட்டத்தட்ட இந்த பக்கம் பார்த்திங்க அப்படின்னா தென்னை மரங்கள், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வாழை மரங்கள், சைட்டுக்கும் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா மாந்தோப்பு, இந்த மாதிரியான அற்புதமான வசதிகள் நிறைந்த வீட்டுமனை பிரிவு எனக்கு தெரிஞ்சு சேலம் மாவட்டத்திலே இருக்க முடியாதுன்னு சொல்லாங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான வீட்டுமனை பிரிவு. இந்த இடத்துல நேரில் வந்து விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஃபினட்டாக அந்த வீட்டுமனை பிரிவு நீங்கள் விட்டுட்டு போக மாட்டீங்க. ஒரு ஃப்ளாட்டுக்கு 2 ஃப்ளாட் வாங்குற அளவுக்கு அற்புதமான வீட்டுமனை பிரிவாக இருக்குங்க. இந்த சைட்டை பற்றின மேலும் விவரங்களுக்கு கீழே என்னுடைய நம்பர் கொடுத்துருக்கேன். இமீடியட்டாக கால் பண்ணுங்கள், நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், நன்றி, thank you.